வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆம், செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆம், இன்றைக்கு பாராளுமன்றத்திலே ஒரு சின்ன சண்டை. ஆஹ், என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு பாராளுமன்றத்தில் எங்களுடைய எஸ்எல்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கதைத்து கொண்டிருந்த போது அந்த நேரத்தில் டிப்யூட்டி போலீஸ் மினிஸ்டர், என்ன பேர் அவருக்கு, ஆம், சுனில் வட்டகல ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஒன்றை எடுத்து கதைக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், அந்த சந்தர்ப்பம் ஒன்றை எடுக்கிறது, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கதைக்க போறோம். அதாவது இந்த எஸ்எல்பிபி மெம்பருடைய கருத்து பிழை என்ற கருத்தை ரெண்டரை நிமிடங்களாக பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஒன்று எடுத்து கதைக்கிறார். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஒன்றை எடுத்து கதைக்கின்ற போது ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் வந்து ஒரு மினிஸ்டருக்கு கொடுக்கலாம். மினிஸ்டர் எத்தனை நேர நிமிஷமும் ஏதாவது ஒரு விடயம் தன்னுடைய அமைச்சு சார்பாக கதைக்கப்பட்டால் அதுக்கு பதில் அளிக்கிறதுக்கு ம், அனுமதி இருக்கு. டிப்யூட்டி மினிஸ்டர்ஸுக்கு இல்லை. ரெண்டாவது சொல்றார், டிப்யூட்டி மினிஸ்டர் கதைக்கிறார் இரண்டா மினிஸ்டர் இல்லை என்று. But the same time deputy minister வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறார். ஸோ இது வந்து என்னென்றால் அரசாங்கத்துக்கு ஒரு சட்டம். ஆஹ் இப்ப நாங்கள் இதுல வந்து அஹ், எங்களுடைய ரிஸ்விஷாலி சாரை வந்து நாங்கள் பிழையா சொல்ல விரும்பல. ஆனா என்னென்றால் இந்த அரசாங்கத்துக்குள்ளால இருந்து கொண்டு கதிரைக்குள்ள வரைக்குள்ள சில நேரங்கள்ல உள்ளுக்குள்ள இருக்கிறார்களுக்கும், இப்போ ரிஸ்விஷாலி என்ன பொறுத்த வரைக்கும் அஹ், டாக்டர் ரிஸ்விஷாலி வந்து ஒரு வெரி டீசன்ட் ஜென்டில்மேன். அவர் தான் இந்த முத முதலா இந்த பாராளுமன்றத்துல ஈவன் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லாத நேரங்கள்லையும் பத்து நிமிஷம், பத்து செகண்ட், பதினஞ்சு செகண்ட்ஸ் கதைப்பதற்கு அனுமதி கொடுத்து இந்த பாராளுமன்றத்தை வந்து ஒரு நல்ல விதமாக பேணுகின்ற ஒரு ஆஹ், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதி சபாநாயகர். ஸோ இன்றைய தினம் இந்த எங்களுடைய பாராளுமன்ற அமர்வுகள் கொண்டு செல்லப்பட்டது வந்து பிரதி சபாநாயகரால். அதை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். ஸோ பிரதி சபாநாயகருக்கு வந்து அஹ், முடிவெடுக்கிறதுக்குரிய உரிமைகள் இருக்குது. அவருக்கு கொடுக்கலாமா, எத்தனை நிமிடங்கள் கொடுக்கலாம் என்பது தொடர்பாக அஹ், முடிவெடுப்பதற்கு வந்து பிரதி சபாநாயகரால ஏலும். ஸோ இப்ப என்ன பிரச்சனை என்றா, பிரதி சபாநாயகர் ஈவன் அப்படி ஒரு டைமை கொடுக்கல கூட, அது இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது, அதுல இருக்கிற நடைமுறைகளுக்கு அமைவாக தான் கொடுக்கலாம். அந்த நடைமுறைகள் சொல்லுது, எஸ், ஒரு மினிஸ்டர் வந்து எனி டைம்ல வந்து கதைக்கலாம். ஸோ மினிஸ்டர் அங்க இருக்கிறார். ஸோ மினிஸ்டர் வந்து அது தொடர்பாக அஹ், கதைக்கல, டிப்யூட்டி மினிஸ்டர் எழும்பி கதைக்கிறார். ஸோ அப்போ கூட சபா பிரதி சபாநாயகர் பொய் சொல்றார், மினிஸ்டர் இல்லாத இடத்துல டிப்யூட்டி மினிஸ்டர் எழும்பி கதைக்கலாம் என்று சொல்லி. அது வந்து இந்த மாதிரி என்ன சொன்னா ஒரு பாரதூரமான பிரச்சனை. ஆனா நான் அஹ், எங்களுடைய பிரதி சபாநாயகரோட நான் ஒரு அஹ், நல்ல, நான் இல்லை, எல்லாருமே இந்த இது இருநூற்றி இருபத்தி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவரோட is a very nice gentleman. ஆனா இந்த அரசாங்கத்துல இருக்கிற பெரிய பெரிய புள்ளிகள் பிளவிடைக்குள்ள அதை சப்போர்ட் பண்ண போய்க்குள்ள it's not nice. So நான் எழும்பி அதை கேட்டிருக்கேன். நான் முதலாவது எழும்பி என்ன கேட்கிறேன்னு சொன்னால், பாயிண்ட் ஆஃப் ஆர்டர், அதாவது வந்து இங்க இவர் கதைச்சு கொண்டு வந்த பிறகு டிபியூட்டி மினிஸ்டர் எழும்பி கதைக்கிறார். அப்ப நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்கின்ற போது எந்த விதத்துல பாயிண்ட் கொடுக்குறீங்க என்று கேட்டும்போது, பாருங்க பாருங்க உங்களை கதைக்க விடுறேன். அவரை ரெண்டு நிமிஷம் கதைக்க விட்டுட்டு அதற்கு பிறகு, ஓகே, அதற்கு பிறகு இவர் கேட்கிறார் என்னண்டா, இவர் சொல்றார் என்னண்டா, அப்படி இல்ல, அவர் வந்து டிப்யூட்டி மினிஸ்டர் என்றபடியா கதைக்க விட்டுனார். டிப்யூட்டி மினிஸ்டர்ண்டா கதைக்க விடையில்லாத ஸ்டாண்டிங் ஆர்டர் படி பிழை. ரெண்டாவது என்ன பிறகு திருப்பியும் ஆங்கில நான் கேட்க அவர் சொல்றார் டிப்யூட்டி மினிஸ்டர், அப்ப அது கூட பிள்ளை. ரெண்டாவது பிரச்சனை என்னண்டா, இவன் அவர்கிட்ட பார்ட்டி நேம் வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கான். ஸோ பார்ட்டி நேம் மென்ஷன் பண்ணப்பட்டா கொடுக்கலாம்னு ஸ்டாண்டிங் ஆர்டர்ல ஒரு இடமே இல்லை. பார்ட்டி நேம் மென்ஷன் பண்ணப்பட்டா கொடுக்கலாமாண்டா இன்றைக்கு ஃபுல்லா ஸ்டாண்டிங் ஆர்டர்ல பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கொடுத்து கொண்டே இருக்கணும் ரெண்டரை நிமிஷம் கதைக்கிறதுக்காகவே. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாரிய பிரச்சனை. அது தொடர்பாக நான் எழுப்பி கதைச்சிருக்கிறேன். நான் சொல்றேன்டா சார், கொடுத்தது பிழை, ஆனா அதை ஒத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி என்ன சில நேரம் தேவைகளுக்காக இவர் சொல்றதை மரத்து க கதை கருத்து தெரிவிக்கிற தேவையோடு வரும். அதே மாதிரி எதிர்கட்சியிலையும் வந்து அப்படி செய்யக்கல, தயவு செய்து நீங்கள் அந்த சான்ஸை தாங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகு நான் சொல்றேன். அடுத்த இப்ப நாங்கள் சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வர போற நம்பிக்கையில்லா பிரேரணை, சபாநாயகருக்கு எதிராக, சபை முதல்வரில் சபாநாயகருக்கு எதிராக, அதாவது வந்து இப்ப எங்கள் இருக்கிற டாக்டர் ஜெகத் விக்ரமரத்னக்கு எதிராக நாங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர போறோம். ஸோ அந்த நேரத்துல சார் நீங்க தான் ஸ்பீக்கரா இருக்க போறீங்க. ஸோ அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்துல இப்படி சின்ன சின்ன பிள்ளைகளை விடாங்க சார், பிள்ளை தானே என்று சொல்லி ஒரு சும்மா ஜோக்கா தான் கதைக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட இந்த மினிஸ்டர், எங்கண்ட போலீஸ் மினிஸ்டர் ஆனந்த விஜயபால எனக்கு நேர நேர கதிர சார் சொல்றா, இரு இரு, பிரச்சனை இல்லை, வேண்டாம், சண்டை வேண்டாம், இரு, குழப்பாது என்று. அப்ப நான் சொன்னேன், குழப்பையில நான் இந்த கேட்கிற விடயத்தை உங்களை சுட்டி காட்டுறேன். ஸோ எங்களுக்கும் அதே மாதிரியான நிலைமை ஒன்றை தரும். உங்களுக்கு தெரியும், ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதுக்காக வெளியே போட்ட என்ன வெளியே போன்னு சொல்லி எழுபத்தாறு பேரும் இது கொண்டு வந்தது நிலைமையும் இருக்கு, சரிதானே? ஸோ அது வந்து ஒரு பாரதூரமான ஒரு பிரச்சனை என்று சொல்லி நான் அதுல கதைச்சிருக்கிறேன். ஸோ இது it's joke. Joke என்று சொல்வது வந்து இது ஒரு பெரிய விடயம் இல்லை, ஆனால் அது வந்து ஒரு நியாயமற்ற இல்லாத தன்மையை சாரோட கதைச்சிருக்கிறேன். ஸோ அது தொடர்பாக இதுக்குள்ள சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோவை நீங்க அடுத்ததா பாருங்க. நன்றி.
බලවේගයේ Tuition master කියලා.
Okay.
මේක මේක හරි වැරදි හරි වැරදි පූර්වාදර්ශයක් ගරු නියෝජ්‍ය කතානායක.
Honorable, Honorable, yeah. Honorable member, we are not going to make this a debate. Uh, the Honorable Deputy Minister stood on his feet because you had uh, mentioned his party name. Honorable Ramanathan, what do you want to
Sir, point of order. මම දන්නේ ඔබතුමා ගැන අපි දැන් විශ්වාස භංගයක් ගේනවා අ, ඉන්න සභා කතානායකතුමා විරුද්ධව මේ විශ්වාසය නැති නිසා. දැන් මට කියන්න මෙතුමා දැන් මේ විනාඩි දෙකයි දෙකමාරට විතර කතා කරා. මට මට පැහැදිලි කරලා කියන්න මේ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක කොයි විදිහට දුන්නේ කියලා. ඉතින් අපිට එක නීතියක්, ආණ්ඩු පක්ෂ එක නීතියක් ඔබතුමාට වෙන්න බෑ. දැන් ඉස්සරහට ඔබතුමා තමයි කතානායකතුමා වෙන්න යන්නේ. එතකොට අපි දැන් ඔබතුමා තමයි කතානායකතුමා කරන්න යන්නේ.
Honorable member, he, he the subject minister on, on whatever topic
එතකොට පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක ඔව්. He's not a subject minister, he's a subject deputy minister.
Yeah, he's, I mean, the subject minister is not here anyway.
Uh, deputy minister. Oh, okay. එතකොට deputy
He, he had the responsibility because his party name was mentioned.
පා- එතකොට කතානායකතුමා මට කියන්න ස්ටෑන්ඩින් ඕඩර් එක කොහේ හරි තියෙනවද පාටි මෙන්ෂන් කරාම කතා කරන්න පුළුවන්ද කියලා?
And, uh, He has, he has, uh, he has forty minutes of his time today also.
Sorry.
He has,
කතානායකතුමා දැන් අහන්න මේක සම්පූර්ණ වැරදිනේ. වැරදි පිළිගන්න. වැරදි පිළි අරගෙන ඒ වගේ අවස්ථාවක් අපිටත් දෙන්න. එතකොට ප්‍රශ්න ඉවර වෙනවා. Thank you.
Anyway, we'll go to the next speaker, Honorable Madugoda. Could you please take your seat? Yeah. Sure,
Because you mentioned
Honorable members, Honorable um, Shanaka Sampath Madugoda, we are not going in for a debate. Thank you. Order, please. The ongoing proceedings will be suspended for the lunch break until one p m.